உங்களுக்கு எப்படி போனா உங்களுக்கு என்ன? ஏன் வட்டமில்ல உங்களுக்கு என்ன இவ்வளவு வெறி?
இல்லங்க, நீங்க என்ன சொன்னீங்க சொல்லுங்க, பார்த்தோம் ஒரு நல்லது இல்லைன்னு சொல்லலாமே.
சரி, என்ன விசாரிக்கிறீல்ல?
அம்மா
நானாவது குடும்பம் மட்டும் இங்க இருக்கேன், நீங்க தனியாளா இருக்கீங்கல்ல.
அம்மா இருக்காங்களே பிரம்மதேவன்.
உங்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா? உங்க அப்பா பேர் என்ன? என்ன ஒர்க் பண்ற? என்ன வேலை பார்க்குறாரு?
நால் வகையோனி எழுவகை தோற்றம் 84 லட்ச ஜீவராசி.
ஓஹோ, 84 லட்சம்.
உலகத்தில் வாழக்கூடிய ஈ முதல் எறும்பு வரை எல்லாமே எங்க அப்பாவோட உற்பத்தி தான். எல்லாமே எங்கப்பா எங்கப்பா
மண்ணை படைச்சது, விண்ணுலகத்தை படைச்சது, ஆடு மாடு அனைத்தையும் படைச்சது நெசமாவா?
எல்லாமே எங்கப்பா தான். இல்லையே, இல்ல, மூன்று ஆசையும் வெறுத்தவன்.
பெண்ணாசை, பொருளாசை, மூணு ஆசை இல்ல.
ஆமா,
அப்படின்னா உங்களுக்கு எந்திரிக்காது. இல்ல ஆசை, ஆசை மாத்திரை ஓட்டு பார்க்க வேண்டியதானே?
மனதில் ஆசை. ஆமா, எதுக்கு ஆசை?
இல்ல மனசை மாத்தி பார்க்க வேண்டியதானே?
இல்ல ஆசை வர்றதுக்கு எதுக்குடா மாத்திர?
இல்ல மனசை மாத்தி மாத்தி பார்க்க வேண்டியதானே?
இல்ல வெறுத்துட்டேன்.
வெறுத்தீங்களா?
ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தன் வெறுக்கிறானா அதுக்கு என்ன காரணம்?
பிடிக்கலையா?
இல்ல
பெட்ரோல் வாங்கி ஊத்த வேண்டியதானே?
நான் கொளுத்தி விடுறதா?
நல்லா பிடிச்சிட்டு. ஏன் சாமி, உண்மைக்குமே உங்களுக்கு சத்தியமா கொண்டாட்டி ஒரு கொண்டாட்டி முதல் இருந்துச்சா?
என்னங்க இப்ப இல்லடா, இருந்துச்சு.
எத்தனை இருக்கும்?
ஒன்றல்ல இரண்டல்ல 52 மனைவிகளை கட்டியவர்.
என்ன பால் பண்ணி வச்சு நடத்துன 52 கட்டி.
முடிஞ்சவன் 52 என்ன 1000 கூட கட்டுவேன்.
ஆனா இந்த உடம்புக்கு பொண்டாட்டி கட்டி இப்பதான் தெரிஞ்சிச்சு உன் உடம்பு ஏன் இப்படி போச்சுன்னு.
தெரியுது இல்ல, ஊருக்காக உழைத்த உடம்பியா?
நைட் ஷிஃப்ட் எடுப்பியோ? இல்ல உடம்பு நைட் டியூட்டி?
நீ அவங்க கூட்டணி தானே, அப்ப அப்படித்தான் நீங்க கேட்ப.
இல்ல நீங்க சாமியாருன்னு ஒரு சோதனை.
52 மனைவிகளை கட்டினேன், 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தேன்.
பிள்ளை கணக்கு அடிக்குதப்பா.
என்னப்பா
பொண்டாட்டி 52 தான், பிள்ளை மட்டும் எப்படி 60?
என்னடா ஒரு கொண்டாட்டி ரெட்ட பிள்ளை பெக்கிறது இல்லையா?
ஓ, அப்ப உண்ணி அடிச்சிருக்க வேலைய.
அப்படி இல்லைங்க, 52 மனைவிகளும் குழந்தை கிடையாது.
ஓ,
நான் ஒரு பெண்ணாக மாறி 60 குழந்தைகளை பெற்றெடுத்தா.
நீங்க பொம்பளை மாறிட்டீங்களா?
அம்மா உனக்கு பொம்பளை மாறுறது என்னன்னு தெரியாது பாரு.
சத்தியமாவா? அது நான் கெட்டப்பு தானே. நீங்க பெண்ணைய பத்திரிக்கீங்க சத்தியமா?
அம்மா நிச்சயமா.
எங்க வீணை இறக்கி ஆபரேஷன் பண்ண தழும்ப காட்டுங்க.
ஏய், நாங்களாம் தெய்வங்கள் ஐயா, நினைத்த மாத்திரத்தில் முடியும்.
என்ன எங்களை ஒத்த பிள்ளைக்கு கிழிக்கிறாங்க, ஒண்ணு சும்மா விட்டுருப்பாங்க, பிரிக்கிருப்பாங்க இல்லையா?
ஏய், நீனா ஒரு பிள்ளை பக்கமா எவ்வளவு நாள் ஆகும்?
10 மாசம்.
ஆட போற ஒரு பிள்ளை வைக்கிறதுக்கு 10 மாசம் ஆக்கிருக்கேன்.
ஏன்
வெக்கமா இல்ல?
ஏன்
நான் ஒரு 60 பிள்ளைகள 3.75 நாளிகை 1.5 மணி நேரத்தை வெளில தள்ளே.
எத்தனை பிள்ளையா? எப்படி இளங்குடிலாம் வந்துருச்சா இல்லையா?
இந்த ஆடு மாடாடா எனக்கு சொல்றேன்.
60 பிள்ளைக்கு வருமையா?
60 பிள்ளை எவ்வளவு சீக்கிரமா பெற்றிருக்காரு.
ஓ,
ஒருவேளை நீ கிராமத்து வாசிங்கிறதுனால உனக்கு ஒரு புரியுற மாதிரி சொல்றேன்.
என்ன மேய்ச்சிருக்கேன்.
ஆடு மாடு மேய்ச்சிருக்கியா? ஆட்டை ஓட்டிட்டு போகும்போது திடீர்னு ஆட்டுக்குட்டி புழுக்க ஓட்டுச்சுன்னு வச்சுக்கவே, வாழை தூக்கிட்டு எப்படி போடும்?
பாலை தூக்கிட்டு தான் போடும், புத புதன்னு போடும்,
போதும் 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 அந்த மாதிரி அது உள்ள.
புத புதன்னு போட்டிருக்கீங்க. அப்போ உடம்புல சத்து இருந்திருக்கும் போலப்பா. இப்பதான் ஆளு கறக்கமா இருக்கீங்க. சரி விடுங்க.
சரி, 60 உள்ள
60 ஒன்று 52 ஒண்டாட்டிட்டுறீங்க. கோழி அடிச்சு குஞ்ச நசுக்கி குழம்பு வச்சு குடிச்சா சரியா போயிடும். உடம்ப தேர்த்திடலாம், கவலைப்படாதீங்க.
சரி சரிங்க, சந்தோஷம், மனதார மகிழ்ச்சி.
உங்களை பார்த்தா நல்லவரா தெரியுறீங்க. உண்மைக்குமே நீங்க எங்க இடத்துல வந்திருக்கீங்கன்னா நாங்க ரொம்ப புண்ணியம் செஞ்ச ஆளுங்க. எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றுவீங்களா?
ஆசையை நிறைவேற்றுவதான இறைவனுடைய வேலை.
நீங்க ஆசை ஆசைன்னு கூட வேணாம், எனக்கு ஒரு வரம் கொடுத்தா போதும்.
இறைவனுடைய தொண்டனாக நான் வந்திருக்கிறேன். கேளுங்க.
நல்லவரா தெரியல.
ரொம்ப வேதனைப்பட்டு பேசுவாரு.
உங்களுக்கு நான் தனியா வளையங்கோட்டுல முக்குல கோயில் கூட கட்டுறேன்.
இங்க
முக்குல எப்படியாவது என் பொண்டாட்டி என் சொல் பேச்சு கேட்கிற மாதிரி மட்டும் மாத்திருங்க.
சரி வாய்ப்பு இல்ல ராஜா.
வாய்ப்பு இல்லையா? சாமியார்னாலே முடியல.
சிவபெருமான் ஆனாப்பட்ட சிவபெருமான் குடும்பத்திலேயே அந்த பிரச்சனை தீர முடியல. நம்மளாம் ஏமாத்தறேன்.
அப்படியா? சாமி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாட்ட தெரியுது.
இல்லைன்னா நான் என்ன தெரியும், நான் என்னைய விட்டு சிவனுக்கே அந்த நிலைமை.
ஒரு விஷயம் சாமி.
சிவனும் சக்தி ஒன்னா இருப்பாங்க.
ஆமா.
அதாவது அரகனை கொல்லணும்னு வச்சுக்க, சக்தி திடீர்னு காளியா மாறிடும்.
ஓ
காளியா மாறிட்டா சிவனாவது எவனாவது போடான்னு போயிட்டே இருக்க.
ஓ, சிவனே ஏறி மிதிச்சதானே?
காளியா மாறிட்டா சிவனே சக்தி அடக்க. அப்ப தெரியும் சிவனே அடக்க முடியல, நீ என்ன நான் என்ன?
அப்போ உங்க பொண்டாட்டி மிதிக்குமோ?
நான் அதனாலதான் பொண்டாட்டியே கட்டல.
ஓ, இப்ப உங்க பொண்டாட்டில எங்க இருக்காங்க?
52 மனைவிகளை முருகனுக்கு 51 அட்சரமாக கொடுத்திருக்கேன். நெத்தியில பட்டம் போட்டிருக்கியே, ஒரு மனிதன் உடம்புல எத்தனை இடத்துல பட்டம் போடணும் தெரியுமா?
ஆமா, சொல்லுங்க சாமி விவரமா.
17 இடத்துல பட்டம் போடணுமா?
17 இடத்துலயா?
முப்பட்டங்கிறான். அப்ப 17 3 எவ்வளவு?
17 3 இதெல்லாம் நீங்க தான் கணக்கு பண்ணி சொல்லணும் சாமி. இதெல்லாம் சொல்றதாச்சே நான் நாரத ரசம் போட்டு டிங்கி நாட்டு இருக்க மாட்டேனா?
வயிற்று 3 30, இடம் 3 21, ஆக மொத்தம் 30 21 51.
ஓ, 51.
51 அட்சரமா முருகனுக்கு கொடுத்திருக்கேன்.
அப்படியா?
நீங்க எல்லாம் எனக்கு உங்களுக்கே தெரியாம என்னுடைய மனைவியை கையில போட்டுக்கிறது நீங்க.
ஏன் சாமி உங்க உங்க பரம்பரை பெரிய பரம்பரை.
அம்மா
உங்க உங்க பாட்டா யாரு? உங்க பாட்டெல்லாம் யாரு?
நாராயணே
நாராயணன் எங்க தூங்குவாப்புல?
என்ன யாரும் தெரியாத பார்க்கடலிலே பள்ளி கொண்டவன் பரந்தாமன்
ஓ, இந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருப்பாரு,
ஆதிசேஷன் என்ற பாம்பின் மீது தலை வைத்து படுத்திருப்பாரே, அவரே தான்.
பாம்பு மீது தலை வச்சு படுத்திருப்பாரு. எனக்கு ஒரு சந்தேகம் சாமி, இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா மக்களை காப்பாத்துறதுக்கு ஆபத்து பண்ணுவனா உங்க சரி, உங்க பாட்டை கடல்ல தூங்குறாரு, அப்ப பிரச்சனைன்னு உங்க பாட்டை எந்திரிக்கிறப்ப உங்க பாட்டை படுத்திருக்க பாம்பு எந்திரிக்கும் தானே?
என்னங்க என் பாட்டு நாராயணனே வருவாரு கண்டிப்பா.
பாம்பு எந்திரிச்சா தண்ணி பொங்கும் இல்ல?
உன்னுடைய வினாவிலே உள்கருத்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
உள்ள கரெக்டா இருக்கு.
டேய், கடலுக்குள்ள ஒரு பொருளை தூக்கி போடுறோம், ஒரு பொருள் மிதக்குதுன்னு வச்சுக்க, கடலினுடைய தன்மை என்ன தெரியுமா?
என்ன உள்ள வச்சுக்கிறாரு?
மிதக்கிற பொருளை உள்ள வச்சுக்கணுமா? நல்லா கவனிக்கிறேன். மிதக்கிற பொருள் எந்த பொருள் மிதந்தாலும் கடல் வெளில தள்ளிடும், கரைக்கு ஏத்திடும். ஆனா மகாவிஷ்ணு படுத்திருக்க ஆதிசேஷன் என்ற பாம்பு மட்டும் நடுக்கடல்ல மிதந்துகிட்டே இருக்கும். பாத்திருக்கீங்களா? ஏன்?
என்ன காரணம்?
கடல்ல போய் மீன் பிடிக்க போறாங்க மீனவர்கள்லாம், நடுக்கடல்ல போய் ஒரு இடத்த கப்பல்ல நிப்பாட்டிடுவாங்க.
ஆமா ஆமா, நங்கூர போட்டு தானே.
எப்படி நிப்பாட்டுவாங்க? ஆதிசேஷன் என்ற பாம்பு தன்னுடைய வாளை நங்கூரமாக பயன்படுத்தி பூமிக்கு அடியிலே பூமாதேவியுடன் இணைத்துக் கொண்டது. பாம்பு மிதக்குது. மகாவிஷ்ணு எந்திரிச்சோடனே ஆதிசேஷன் என்ற பாம்பு எழுந்தோடனே உலகத்துல ஏதாவது உன்னை மாதிரி அநீதி பண்றவங்க ஆட்டுல தாங்க முடியலன்னா, உலகம் என்பது 3 பகுதி நீர்ப்பரப்பு, ஒரு பகுதியே நிலப்பரப்பு.
ஓ, அப்படியா?
அப்ப உலகம் முதல்ல அழிகிறது எதனால தெரியுமா? தண்ணினால உலகம் அழிந்து விடும்.
அப்படியா? நீங்க சொன்னது இப்ப சொன்ன 100க்கு 100 சாமி. தண்ணினாலதான் உலகம் அழியுது.
நான் சொன்னது வேற தானே.
இல்ல, நான் சொல்றது இந்த தண்ணி தான். ஏதாவது குடிச்சு ஜாகிரியா விடுங்க.
சரி, உங்க பேரு?
ஒரு நல்ல கருத்து மட்டும் சொல்லுங்க சாமி. நிறைய வீட்டுல பிரச்சனை வருது, நீங்க சொன்னா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன
நிறைய பேர் இதை குடிச்சு போட்டு வீட்டுல போய் பொண்டாட்டியில அடிக்கிறாங்க. என்னால ஒரு முடிஞ்ச நல்ல கருத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சாமி குடிக்கிறவங்களுக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா ஏன் பொண்டாட்டிக்கு சந்தேகம் வருதுன்னா, நம்ம குடிச்சிட்டு போற சரக்கு வாடை வெளியே பொண்டாட்டி கண்டுபிடிச்சு போடுறான்.
ஆமா
அப்ப சரக்கு வாடை வராத சரக்கு குடிக்க கத்துக்கற சொல்லுங்க.
இல்லடே, நல்லது சொல்றோம்னு சொல்லிட்டு என்ன சொல்லிக்கிற?
இல்ல இல்ல குடிக்கிறத நம்ம மாத்த முடியாது. வாடை வராத சரக்காவது வாங்கி குடிக்க வைப்போம், அப்படின்னாலும் வீட்டுல தப்பிக்கிட்டு ரெண்டு சரக்கு இருக்கு, உங்க மூலியமா சொல்ல ஆசைப்படுறேன் சாமி.
சொல்லுங்க
வாடை வராத சரக்கு ரெண்டு சரக்கு, ஒண்ணு குருண மருந்து, ஒண்ணு பால்டாயில்.
என்ன?
செத்துட்டா வேலை முடிஞ்சிரும்ல.
சாபாஸ் சாபாஸ், நல்ல ஒரு யோசனை.
இல்ல அதை ஏன் சொல்றேன்னா, இவங்க நம்பிக்கை இல்லாதவங்க மனிதர்கள், நீங்க சாமியார், அதனால அந்த பால்டாயிலையும் குருண மருந்து நீங்க குடிச்சு காட்டுங்க.
ஏன் ஏய், நான் என்ன குடிக்கிறேன், நீங்க குடிச்சுக்கிட்டு
சாமி செஞ்சா நம்புவாங்க, அதுக்கு தான் சொல்றேன்.
நல்லா தெரியுமா? நரை திரை மூப்பு பிணி சாக்காடு சாவே எங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
அம்மா
பார்க்க நல்லவரா தெரியுங்க, நீங்க வார்த்தை நல்லா கொடுக்கணும் சாமி.
சரி, உங்க பேரு வீரத்தேவன், அப்பா பேரு?
வீரத்தமிழ் சாமி, நங்கை மோகினி.
அப்பா பேரு நங்கை மொழி ஆக்கிட்டாங்களா?
அப்பா வேறு நம்பிராசே, நங்கை மோகினி.
அம்மா பேரு? அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
7 பேருங்க.
சோத்துக்கு என்ன வந்தீங்க?
சோத்துக்கு முக்குரோடு போயிருவோங்க, இல்ல முறுக்குத்து கூட முளைச்சிருவோம்.
ஏண்டா நான்
கூட்டி போறது நீ தானடா.
சரி, உள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சு, மற்றொரு குரல் கேட்டது.
அன்பு தங்கை வள்ளிநாயகி என் காதலி.
நம் ஆளை இணைத்து வாருங்கள்.
நம்ம ஆளுல என் நாள் உனக்கு 52 கொடுத்ததே ஓவர், ஒழுக்கமா போயிரு. அம்புட்டி வித்து போட்டு நீ அடுத்த பொம்பளை எடுத்துடுற.
அந்த பெண்மகள் உன்னை ஏதாவது சொல்லுதா? உன் கூட சேருதா? முதல்ல ரொம்ப வேதனைப்பட்டு சொல்ல,
இல்ல வர்றப்ப அட்டை ஜாக்கிறான்.
அந்த பெண்ணுக்கு சில புத்திமதிகள் சொல்ல வேண்டியுள்ளது.
சரிங்க சார்,
அதனாலே அந்த பெண்ணை அழைத்து வந்து இங்கே விட்டுவிட்டு காவல் புரி. நீ
நான் உங்க விட்டுட்டு எதுக்கு காவல் புரிய? விளக்க அமர்த்தி சிம்லி உங்களை பிடிச்சி உக்காந்துக்கிறேன்.
இல்லடா புத்திமதி சொல்லும் போது உனக்கு ரகசியம் கேட்கக்கூடாதுல்ல.
போதுமா பண்ணி புத்தி சொல்லி கிழிச்சிரு போங்க.
ஏ, அன்னைக்கு சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தை சொல்லும் போது முருகன் தெரியாம ஒட்டி கேட்டதுனாலவே வேற பிரச்சனையே வந்துச்சு.
சரி, அவரு பிரணவத்துக்கு பொருள் சொன்னாரு, நீ சென்னையாக்க பொருள் சொல்ல போற, அப்படித்தானே? வாப்பா அரே நீனு வாங்க, நீங்க 1.5 மணி நேரம் தடுத்துருவ.
அந்த பெண்மகள் வரும் பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
ஓரமா நில்லுங்க, அதுவே உங்களை செய்யும். கண்ணை படுக்க குத்து பவதாரணி
பரவாயில்ல மாப்பிள்ள, எங்களோட மானத்தை காப்பாத்திட்ட. நாரதரை பேசியே வரட்டிட்டேடா.
ஒழுக்கமா உட்காந்துக்கடா, நாசம்பத்து போக ஏதாவது கிளப்பி விட்டு போயிடாத, மூடி மறைச்சு ஆளை தள்ளி விட்டுருக்கே உள்ள. கண்ணே தாரணி, பவ தாரணி
அன்பு ஐயா காவல்துறை ஐயா அவர்கள் அவருடைய விருப்பத்திற்காக ஒரு படவெட்டி என்ற படத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பாடலை வேட்டி விரும்பி கேட்டிருக்காரு.
வேணலா?
ஐயா அவர்கள் இந்த பாடலை கேட்டு நான் ஊருக்கு போகிறேன், இந்த ஒரு பாடலை பாடணும்னு ஐயா கேட்டிருக்காரு. அன்பு ஐயா அவர்களுக்காக. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி விழும் எல்லையிலேயே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளிலேயே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துக்கிளி இங்கிருக்க, கோவைப்பழம் அங்கிருக்க, கொத்துக்கிளி இங்கிருக்க, கோவைப்பழம் அங்கிருக்க, கத்தி வருவேலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கத்தி வரும் வெள்ளிலேயே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துக்கிளி எங்கிருக்க, கோவைப்பழம் அங்கிருக்க, கத்தி வரும் வெள்ளிலேயே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இளவாளம் தங்காக இளமச்சம் கொடியாக இருந்தவளை கை பிடிச்சு இரவெல்லாம் கண் முழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனசே ஆடவிட்டான் ஆடவிட்டே மச்சானே ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே. ஊரங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே, ஊரங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே, ஓசையிடும் பூங்காத்தே நீ தான் ஓடி போய் கொள்ளி விடு.
இமகிடெடுத்து மேகமாய் தலைமுடித்து.